அவரை சுட்டுக் கொன்ற நாத்துராம் கோட்சேவை தேசபக்தர் என்று கொண்டாடுகிறார்கள். இப்போது அந்த திட்டத்திற்கு ஜி ராம் ஜி என்று புதிய பெயரை சூட்டியிருக்கிறார்கள். ஹே ராம் ஹே ராம் என்று சொன்ன காந்தியின் பெயரை நீக்கிவிட்டு ஜி ராம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். காந்தியடிகளின் மீது அவர்கள் எவ்வளவு வெறுப்பை உமிழ்கிறார்கள் என்று இதிலிருந்து அறிய முடிகிறது. ஒருவருக்கு கூட நூறு நாள் வேலை கிடைப்பதில்லை. அந்த அளவுக்கு நிதியை படிப்படியாக குறைத்து அந்த வேலை திட்டத்தையே அழித்தொழிக்க பார்க்கிறார்கள். இப்போது நூத்தி இருபத்தி ஐந்து நாள் என்று நூறு நாளை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்கிறோம் என்று நாடகம் ஆடுகிறார்கள். விரைவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று தொகுதி மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி மாவட்ட செயலாளர்களை அறிவிக்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தனியார் சொத்துக்கள் எல்லாம் தேசியமயமாக்கினார்கள். மோடி ஆட்சியில் அரசு சொத்துக்களை எல்லாம் தனியார் மயமாக்குகிறார்கள், கார்பரேட் மயமாக்குகிறார்கள். நாட்டையே தனியாருக்கு ஒப்படைத்துவிட்டு அவர்கள் தேசியவாதம் பேசுகிறார்கள். வாக்குரிமையை பரி பரிசோதிக்கிறோம் என்கிற பெயரால் குடியுரிமையை பரிசோதிக்கிற நிலைப்பாட்டை தேர்தல் ஆணையத்தின் மூலம் நடைமுறைப்படுத்துகிறார்கள். தேர்தல் ஆணையத்திற்கு அந்த அதிகாரமே இல்லை.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், காந்தியின் பெயரை அந்த திட்டத்திற்கு இருக்கக்கூடாது என்று மாற்றியிருக்கிறார்கள். பாஜகவினரின் அரசியல் எவ்வளவு தரம் தாழ்ந்து இருக்கிறது என்பதற்கு இதைவிட சான்று வேறு இல்லை. அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற நாளில் இருந்து காந்தியடிகளை சிறுமைப்படுத்துவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அவரை சுட்டுக் கொன்ற நாத்துராம் கோட்சேவை தேசபக்தர் என்று கொண்டாடுகிறார்கள். நாடு முழுவதும் அவருக்கு படம் திறந்து வைப்பதும் அவரை போற்றுவதும் போன்ற நடவடிக்கைகளில் சங்க பரிவாரங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. இப்போது அந்த திட்டத்திற்கு ஜி ராம் ஜி என்று புதிய பெயரை சூட்டியிருக்கிறார்கள். ஹே ராம் ஹே ராம் என்று சொன்ன காந்தியின் பெயரை நீக்கிவிட்டு ஜி ராம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். காந்தியடிகளின் மீது அவர்கள் எவ்வளவு வெறுப்பை உமிழ்கிறார்கள் என்று இதிலிருந்து அறிய முடிகிறது.
நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஆண்டுதோறும் ஒதுக்கி வந்த நிதியை படிப்படியாக குறைத்து வருகிறார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எவருக்கும் நூறு நாள் வேலை முழுமையாக இதுவரையில் வழங்கவில்லை. ஒருவருக்கு கூட நூறு நாள் வேலை கிடைப்பதில்லை. அந்த அளவுக்கு நிதியை படிப்படியாக குறைத்து அந்த வேலை திட்டத்தையே அழித்தொழிக்க பார்க்கிறார்கள். இப்போது நூத்தி இருபத்தி ஐந்து நாள் என்று நூறு நாளை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்கிறோம் என்று நாடகம் ஆடுகிறார்கள். இந்த போக்கை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அத்துடன் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி நான்காம் தேதி ஒன்றிய அளவில் ஒன்றிய வாரியாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற உள்ளன. ஏற்கனவே இடதுசாரி கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து இருபத்தி மூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதாக அறிவித்திருந்தோம். தற்போது திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளும் இணைந்து நடத்துவதென்று முடிவெடுத்து இருபத்தி நாலாம் தேதி நடத்துவதாக அறிவித்திருக்கிறோம். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடு தழுவிய அளவில் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவுள்ள கண்டன ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்க இருக்கிறோம். நான் சென்னையில் பங்கேற்கிறேன். விரைவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று தொகுதி மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி மாவட்ட செயலாளர்களை அறிவிக்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் முழு பொறுப்பாளர்களும் அறிவிக்கப்படுவார்கள்.
விருப்ப மனுக்கள் வாங்குறது
இந்த மாவட்ட நிர்வாக அறிவிப்புக்கு பின்னர் தான் தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து நாங்கள் கலந்தாய்வு செய்வோம். அதன் பிறகு தேர்தல் அறிக்கை தயாரிப்பது உள்ளிட்ட செயல் திட்டங்கள் வரையறுக்கப்படும், முறையாக அது அறிவிக்கப்படும்.
போதிய நிதி சுமையில ஒவ்வொரு மாநிலங்களில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு கூடுதலான நிதியை மாநில அரசு ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு
ஆமா, நாற்பது சதவீதம் மாநில அரசுகள் இதில் பொறுப்பேற்க வேண்டும் என்று இப்போது சட்டத்தை திருத்தியிருக்கிறார்கள். இதுவும் இந்த திட்டத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு அவர்கள் செய்வதாகத்தான் தெரிகிறது. அதாவது மத்திய அரசு, அந்த ஒன்றிய அரசு இந்த வேலை திட்டத்திற்கு நிதி ஒதுக்க முடியாது என்பதை மறைமுகமாக அவர்கள் உணர்த்துகிறார்கள். இந்த திட்டத்தின் மீது அந்த அளவுக்கு அவர்களுக்கு காழ்ப்புணர்வு இருக்கிறது. எல்லாவற்றையும் கார்ப்பரேட் மயமாக்கி அதானி அம்பானியிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். இரண்டு நடவடிக்கைகளை அவர்கள் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். ஒன்று, நாடு முழுவதும் அவர்களின் தேர்தல் அரசியலை, அதாவது சமஸ்கிருதமயமாதல், இந்துத்துவமயமாதல் என்கிற நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டுகிறார்கள். இரண்டாவது, கார்ப்பரேட் மயமாக்குதல் என்கிற நடவடிக்கையில் தீவிரம் காட்டுகிறார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தனியார் சொத்துக்கள் எல்லாம் தேசியமயமாக்கினார்கள். மோடி ஆட்சியில் அரசு சொத்துக்களை எல்லாம் தனியார் மயமாக்குகிறார்கள், கார்ப்பரேட் மயமாக்குகிறார்கள். நாட்டையே தனியாருக்கு ஒப்படைத்துவிட்டு அவர்கள் தேசியவாதம் பேசுகிறார்கள். அவர்கள் பேசுகிற தேசியவாதம் தனியார் மயமாதலாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை திசை திருப்புவதற்காக மக்களிடத்திலே மத உணர்வையும் சாதி உணர்வையும் தூண்டி அதிலிருந்து மடைமாற்றம் செய்கிற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டையும் அதற்கு குறிவைத்து காய்களை நகர்த்துகிறார்கள். திருப்பரங்குன்றத்தை ஒரு அயோத்தியாவாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். மதவெறி அரசியலை இங்கே திட்டமிட்டு பரப்புகிறார்கள். அதை கண்டிக்கிற வகையில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி எனது தலைமையில் மதுரையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
சார், மத்திய அரசு உத்தராங்கிற ஜவுளி பூங்கா திட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க ஆயிரம் ஏக்கர்ல. இது மற்ற மாவட்ட மாநிலங்கள் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் தான் வந்து ஒரு ஏக்கருக்கு மிக அதிக தொகை கேட்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் முதல் அறுபது லட்சம் வரைக்கும் ஒரு புகார் இருக்கு. அது சம்பந்தமா நான் தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு செல்வீங்களா? தொழில்துறை பீகார்ல எல்லாம் இல- இலவசமா கொடுத்துருக்காங்க. ஒரு சில மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல மானிய விலையில கொடுத்துருக்காங்க, குறைஞ்ச விலையில.
அரசாங்கம் கொடுத்திருக்கா?
ஆமாங்க, ஆமா. திட்டம் மத்திய அரசுடைய திட்டம் ஜவுளி பூங்கா ஆயிரம் ஏக்கர் அமைக்கிறது தமிழ்நாட்டுல விருதுநகர் மாவட்டத்தில் அமையுது. அதுக்கான தொகை, செலுத்தக்கூடிய தொகை ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறதையும் செய்யக்கூடிய தொகை தமிழ்
அது பொதுமக்களுடைய சொத்து தானே, மக்களுடைய சொத்து தானே எடுக்க போறாங்க ஆயிரம் ஏக்கர்.
இல்லைங்க, அது ஏற்கனவே அலாட் பண்ணிட்டாங்க சார். அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு அரசு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமா கேட்கறாங்க தொழில் துறையினருக்கு வந்து, ஜவுளி தொழில் துறையினருக்கு வந்து
தொழில் யார் தொழில் தொடங்குறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து
தொடங்குறாங்களோ அவங்க கிட்ட இருந்து. ஆமா, ஒரு ஏக்கருக்குங்கிறது வந்து அதிகமா தமிழ்நாட்டில் தான் விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு புகார் இருக்கு.
இல்ல, அது தொழில் தொடங்கக்கூடிய முதலீட்டாளர்களுடைய கோரிக்கையாக இருந்தால் அந்த கோரிக்கைகளை மாநில அரசு பரிசீலிக்க வேண்டும். கூடுதலாக பிற மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது கூடுதலாக இருக்கிறது என்கிற அந்த கருத்தை நாம் புறந்தள்ளிவிட முடியாது. தொழில் முதலீட்டாளர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே மாநில அரசு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். இது குறித்து விவரங்களை திரட்டி முதல்வரின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம்.
எஸ்ஐஆர்ல வந்து இப்போ எண்பது லட்சத்துக்கு மேல
இதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எஸ் ஐ ஆர் மூலம் அவர்கள் நீக்கப் போகிற வாக்காளர்கள் யாரும் அண்டை நாட்டில் இருந்து ஊடுருவியவர்கள் அல்ல. இந்த நாட்டின் பூர்வீக குடிமக்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. அதாவது இவர்கள் எஸ் ஐ ஆர் அறிமுகப்படுத்துகிற போது சொன்ன வார்த்தை, அண்டை நாடுகளில் இருந்து இங்கே ஊடுருவி அவர்கள் ஆதார் அட்டைகளையும் வாக்காளர் அட்டைகளையும் பெறுகிறார்கள், அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை தர முடியாது, ஆகவே வாக்குரிமையை நாம் அவர்களுக்கு வழங்கக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் இந்த தீவிர சிறப்பு சீராய்வு திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் என்று சொன்னார்கள். பீகாரிலே நீக்கப்பட்ட வாக்காளர்களில் நாற்பத்தி ஏழு லட்சம் பேரில் முன்னூறு பேர் கூட அண்டை நாடுகளில் இருந்து வந்தவர்கள் இல்லை என்ற கருத்து வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் நீக்கப்படும் ஒரு நிலை இருப்பதாக தெரிய வருகிறது. இன்றைக்கு அது உறுதிப்படுத்தப்படும் என்று நான் கருதுகிறேன். இந்த நீக்கப்படுகிற ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான், மண்ணின் மைந்தர்கள் தான், பூர்வீக குடிகள் தான். இவர்களை எதற்காக வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும்? இவர்கள் யார்? அண்டை நாட்டிலிருந்து ஊடுருவிய அந்நியர்கள். ஆகவே இவர்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, ஒரு நீண்டகால செயல் திட்டம் இருக்கிறது. வாக்குரிமையை பறித்து பிறகு குடியுரிமையை பறிக்கிற நடவடிக்கையிலும் அவர்கள் ஈடுபட இருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய யூகமாக இருக்கிறது. இதற்கு எதிர்க்கட்சிகள் அனைத்தும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் கூட அவர்கள் இதை தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி நடைமுறைப்படுத்துகிறார்கள். வாக்குரிமையை பரி பரிசோதிக்கிறோம் என்கிற பெயரால் குடியுரிமையை பரிசோதிக்கிற நிலைப்பாட்டை தேர்தல் ஆணையத்தின் மூலம் நடைமுறைப்படுத்துகிறார்கள். தேர்தல் ஆணையத்திற்கு அந்த அதிகாரமே இல்லை. சிஏஏ என்கிற குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையம் எந்த வகையிலும் முகாந்திரம் கொண்டிருக்கவில்லை. ஆனால் பாஜக அரசு எல்லாவற்றையும் தான் தோன்றித்தனமான முறையிலே அணுகுகிறது. குடிமக்களின் குடியுரிமையை பறிக்கிற செயலில் ஈடுபடுகிறது. இது நாட்டுக்கு மிகவும் ஆபத்தான ஒரு நிலைமை என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாட்டு மக்களுக்கு சுட்டிக்காட்டுகிறது.
திருப்பரங்குன்ற இஷ்யூல வந்து பூர்ணச்சந்திரன் என்பவர் வந்து உடனே தீயை வச்சு மாறிட்டார்.
மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. அவருடைய குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குடும்பத்தினருக்கு தமிழக அரசு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும். அவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பையும் வழங்கி அந்த குடும்பத்தை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாஜகவின் மதவெறி அரசியலுக்கு இது முதல் களப்பலி. இன்னும் என்னென்ன செய்ய போகிறார்களோ, எதை எதை அரங்கேற்றப் போகிறார்களோ என்கிற கவலைதான் மிஞ்சுகிறது.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.